மூவரும் போற்றி, சுகம்பொழி அருளை போற்றி, தேவரும் துதிக்கின்ற ஈராறு தோள் போற்றி, சாந்தி மாவடி வைகுந்தம் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
ஓம் முருகா.
முறைதரும் அடியன் தன்னை வலியவன் ஒரு பின்னாடி முறைகெடு தண்டம் காட்டி அண்டங்கள் முழுவதுக்கும் இறையினை புரிதும் அற்றான் நீவீர்கள் இமையோர் குற்ற சிறையினை அகற்ற வந்த செரும திறந்து சென்றான். முறைதரும் அடியன் தன்னை வலியவன் ஒரு பின்னாடி.
இங்கனமாகவே உறைந்திருக்கின்றவனாகிய சிங்கமுகாசூரன் தம்பி சிங்கமுகாசூரனை வலியவர்களாகிய சேனைகள்
முறைகெடு தண்டமாற்றி அண்டங்கள் முழுவதுக்கும்
முறமுறையாகவே தண்டங்களைச் செய்து சகல விதமாகச் சொல்லப்படுகின்றதாகிய 1008 அண்டங்கள் அவை ஒளிந்ததாகிய அண்டங்கள் எவற்றுக்கும்
இறையினை புரிதும் அற்றான் நீவீர்கள் இமையோர் குற்ற.
நீங்கள் இந்த 1008 அண்டங்களை ஒருவுடையுங்கள் அரையாட்சி செய்கின்றதாகிய அரசரே சேந்தகுமாரன் முதலாகச் சொல்கின்றதாகிய தேவர்களுக்கெல்லாம் விலங்கு பூட்டப்பட்டதாகிய சிறையின் கண்ணேட்ட
சிறையினை அகற்ற வந்த செரும திறந்து சென்றான்.
ஜனமாகவே இவர்களை எல்லாமோ சிறையிலிருந்து நீக்குதற் பொருட்டாகவே இப்பொழுது வந்தருளேன் என்று ஆறு திருவதனங்களுடையவராகிய அறுமுகப் பெருமான் கூறுவாரானார்.
எங்கள் நாயகமாயுள்ள இறைவனினைய கூற சிங்கமாமுகத்து வீரன் உருவினில் நிலைத்ததொப்ப அங்கையோடங்கை தாங்கி அண்டமெங்கும் குலுங்க நங்கும் கொம்பு சீற்றமேலான் இங்கிவை புகழையுற்றான் எங்கள் நாயகமாயுள்ள இறையவன்.
எவ்விடங்களிலும் பரந்து பரம்பொருளாகவே விளங்குகின்றவராகிய அறுமுகப் பெருமான்
இளைய கூரர்.
இவ்வாறாகிய தன்மைகளை.